மாஸ் காட்டிய ஸ்டாலின் போராட்டம். ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா? என்னடா இது, கொரோனா காலத்துல போட வேண்டிய வீடியோவை இன்னைக்கு போடுறோமேனு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கரண்ட் பில் எல்லாம் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் தப்பு தப்பு மின் கட்டணம் திருத்தம் செய்யப்பட்டுள்ள நிலையில் லைட், ஃபேன், கம்ப்யூட்டர் எல்லாம் ஆன் செய்தால் கரண்ட் பில்லுக்கு கூட கட்டுப்படி ஆகாது என்றும், அதையும் மீறி வீடியோ போடுவோம் என்று அடம் பிடித்தால் எங்க சம்பளத்தை கட் பண்ணி தான் கரண்ட் பில் கட்டுவோம் என்று ஓனர் சொல்லிட்டாரு. ஆனா வாங்குற சம்பளத்துக்கு ஏதோ ஒரு வீடியோ போட்டாகணுமே, அதனாலதான் பழைய ஸ்டாலின் அவர்களின் போராட்டத்தை வைத்து இந்த வீடியோவை ஒப்பேத்திடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டோம். அதிமுக ஆட்சியில் இருந்தபோது மின் கட்டணம் இதே மாதிரி திருத்தம் செய்யப்பட்ட போது, சாரி சாரி அது அதிமுக ஆட்சி தானே, அப்போ அதை மின் கட்டண உயர்வுன்னு தான் சொல்லணும். அதிமுக ஆட்சியில் மின் கட்டணத்தை உயர்த்திய போது ஷாக் அடிப்பது மின்சாரமா இல்லை மின்சார கட்டணமா என்று கையில் ஒரு போர்டை தூக்கி கொண்டு கருப்பு சட்டை வேற போட்டுக்கொண்டு ஸ்டாலின் வீட்டுக்கு வெளியே நின்ற போதெல்லாம் பாகுபலி இன்டர்வல் சீன் போல மாஸ் காட்சி என்றெல்லாம் உடன்பிறப்புகள் சிலகாகித்து கொண்டிருக்க, அப்போது மின்சார கட்டணத்தை விட இவர்கள் கொடுத்த பில்டப் தான் எங்களுக்கு பயங்கர ஷாக்கா இருந்தது. இப்போது திமுக ஆட்சி அமைந்த பிறகு மின் கட்டணம் அதை விட பயங்கரமாக ஷாக் அடிக்குது. சாரி சாரி மின்சார கட்டணத்தை பார்த்தவுடன் பரவசத்தில் மின் அதிர்ச்சி ஆகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கரண்ட் பில்லு கரண்ட் பில்லுன்னு ஏண்டா கதறீங்க, இதுக்கு தானேடா எங்க முன்னாள் தலைவர் கருணாநிதி உங்களை எல்லாம் கரண்ட் இல்லாம வச்சிருந்தாரு என்று தங்கள் பக்க நியாயத்தை இணையதளத்தில் கொட்டுகிறார்கள் இணைய உடன்பிறப்புகள். அட போப்பா, இதுக்கெல்லாமா கஷ்டப்பட்டு முட்டு கொடுக்கறது? இந்த சிம்பிள் மேட்ரை எல்லாம் அப்படியே மோடி மேல பழிய தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும் போற போக்குல என்ற ரீதியில் அட்வைஸ் செய்திருக்கிறார்கள் சீனியர் உடன்பிறப்புகள். ஆனால் பொதுமக்கள் லேசுப்பட்டவங்களா? மார்ச் 19, 2014 ஆண்டு jayalalitha அவர்களின் ஆட்சியின் போது முத்தமிழ் அறிஞர், தமிழக அரசியலின் சாணக்கியர், father of modern day Tamil Nadu என்று உடன்பிறப்புகளால் போற்றப்படும் கருணாநிதி அவர்கள் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. விலைவாசி ஏற்றத்திற்கு மத்திய அரசு தான் காரணம் என்றால் தமிழகத்தில் பால் விலை, பேருந்து கட்டணம், மின் கட்டணத்தை உயர்த்த யார் காரணம் என்று நெற்றி பொட்டில் அடித்தார் போல கேட்டிருந்தார் கலைஞர் கருணாநிதி. இதை பொதுமக்கள் இப்போது தோண்டி எடுத்து ட்ரெண்ட் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஆளு என்னடா சேம் சைடு போட்டிருக்காரு என்று கன்ஃபியூஸ் ஆகி இருக்காங்க சில உடன்பிறப்புகள். ஏற்கனவே சொத்து வரியை தாறுமாறாக உயர்த்தி வாடகையும் மறைமுகமாக உயர்த்திட்டாங்க. இப்போது கரண்ட் பில்லையும் சேர்த்தே உயர்த்தியாச்சு. ஒரு டீ கடை தொடங்கி ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கும் தொழிற்சாலை வரை இது அடுக்கடுக்கான எதிர்வினைவுகளை நிகழ்த்தும். மீண்டும் ஒரு ரவுண்டு விலைவாசி உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா பிரகாசமா இருக்கு. ஆனா வழக்கம் போல மற்ற மாநிலங்களில் விலை அதிகம் என்றும் தமிழகத்துல தான் ரொம்ப குறைச்சல் என்றும் கூறுவதை காண முடிகிறது. மற்ற மாநிலங்களில் மாதா மாதம் மின் கட்டணம் கணக்கீடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஏன் மூடி மறைக்கிறாங்க? இங்கே 2 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணத்தை கணக்கிட்டு வெவ்வேறு ஸ்லாப் அடிப்படையில் மின் கட்டணத்தை நிர்ணயிப்பதும் மாதா மாதம் மின்சார கட்டணம் கணக்கெடுப்பு நடத்துவதை ஒப்பிட்டு பார்ப்பதும் மிக பெரிய அபத்தமாகும். பாஜகவும் தன் பங்கிற்கு ஏறி அடித்துக் கொண்டிருக்கிறது. வார்த்தைக்கு வார்த்தை நான் கலைஞரின் மகன் என்று மார்த்தட்டி கொள்ளும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் தந்தையின் இந்த நியாயமான கேள்விக்கு பதில் சொல்வாரா என்று தமிழக பாஜகவும் சேர்த்தே கேள்வி எழுப்புறாங்க.
திமுகவுக்கும் கரண்ட்டுக்கும் எப்போதுமே ஏழாம் பொருத்தமாக தான் இருந்திருக்கு. மின்வெட்டு காரணமாக 10 ஆண்டுகள் ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு திணறிய திமுக இப்போது மின்சார கட்டணம் காரணமாக மிகப்பெரிய எதிர்ப்பு அலையை தமிழகத்தில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையல்ல.